முயல்கள் பற்றி நீங்கள் கேள்விப்படாத ஆச்சரியமூட்டும் உண்மைகளை பார்க்கலாமா? வாங்க. நீண்ட காதுகளும் குட்டை வாலும் பட்டன் போன்ற கண்களும் கொண்ட அழகிய பிராணிகள் முயல்கள். மேற்கத்திய நாடுகளில் வீடுகளில் அதிகளவு செல்ல பிராணிகளாக வளர்க்கப்படுபவை முயல்கள். முயல்களின் தனித்துவமான தன்மையை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். முயல்கள் நம்ப முடியாத அளவுக்கு சுறுசுறுப்பானவை. அவற்றின் பின்னங்கால்கள் மிகவும் சக்தி வாய்ந்தவைன்னே சொல்லலாம். ஒரே பாய்ச்சல்ல 25 அடி வரை குதித்து செல்லக்கூடிய திறன் வாய்ந்தவை தான். தங்களை வேட்டையாடுபவர்களிடமிருந்து தப்பிக்க அல்லது அடர்த்தியான தாவரங்கள் நிறைந்த பகுதியில் செல்வதற்கு வேகமாக குதித்தோடி தப்பிக்கும் இயல்புடையதாகத்தான் இருக்கிறது. தூங்குவதில் விருப்பமாம். முயல்களுக்கு தூங்குவதுன்னு சொன்னால் மிகவும் பிடிக்குமாம். ஒரு நாட்களில் 12 மணி நேரம் வரை உறங்குற நிலையில செலவிடுகிறதாம். அவற்றின் தசைகளை தளர்த்தவும் தங்களை சுறுசுறுப்பாக வைத்து கொள்ளவும் அவை நீண்ட நேரம் உறங்குகிறதுன்னு சொல்லப்படுகிறது. முயல்களின் விஸ்கர்கள் என சொல்லப்படும் மீசை போன்ற அமைப்பு தான் நம்ப முடியாத அளவிற்கு உணர்திறன் கொண்டவை. இருண்ட இடங்கள் வழியாக செல்லவும் வேட்டையாடுபவர்களை கண்டறியவும் மற்றது வளைகுழி போன்ற திறப்புகளின் அகலத்தை அளவிடவும் உதவுகிறதாம். அவை சிறிய உரோமம் கொண்ட ரேடார் டிடெக்டர்கள் போன்றவை. தங்கள் ரோமங்களை சுத்தமாக வைத்திருக்க ஒரு தனித்துவமான வழியை இவை கடைபிடிக்கிறதா. தங்கள் உடலை நாக்கால் சுத்தப்படுத்திக் கொள்கிறதா. முயல்களின் விஸ்கர்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அருகில சிறப்பு வாசனை சுரப்பிகள் இருக்கிறதா. எனவே தனித்தன்மையான வாசனையோடு முயல்கள் விளங்கும். மேலும் மிகுந்த வாசனை திறனும் உண்டு. அதிக தூரத்தில் இருக்கும் உணவின் வாசனையை கூட கண்டறிந்து கொள்ளும் திறன் படைத்தவையா முயல்கள். முயல்களின் கேட்கும் திறன் அபாரமானது. 20 கெர்டஸ் முதல் 50 கிலோ கெர்டஸ் வரை கேட்கும் திறன் கொண்டதாம். இவை மனிதனின் செவி புலன் வரம்பிற்கு அப்பாற்பட்டது. மனிதர்களால் கண்டறிய முடியாத அளவிற்கு மங்கலான ஒலிகளையும் சத்தங்களையும் கூட முயல்களால் கண்டறிய முடியுமா. முயல்களுக்கு கேரட்டின் மீது தீராத காதல் இருக்கிறது. அதே சமயம் மொறுமொறுப்பான இனிப்பு வகைகளையும் உண்பதில் நாட்டம் உண்டாம். முயல்களால் சுவை மற்றது நுட்பமான வேறுபாடுகளை கூட கண்டறிய முடியும். முயல்கள் பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே அமைதியற்ற உயிரினங்களாக இருக்கிறது. இவை அதிக நேரத்தை பயணத்தில் செலவிடுகிறது. ஒரே நாளில் 10 மைல் வரை இவற்றால் கடக்க முடியும். களைப்பின்றி இவர்களால் நீண்ட தூரம் நடக்க முடியும் என்பதும் ஆச்சரியப்படத்தக்கது. முயல்கள் தன் இனத்துடன் சேர்ந்து வாழும் சமூக உயிரினங்கள். குரல்கள், உடல் மொழி மற்றது வாசனையை குறிப்பது போன்ற சிக்கலான தகவல் தொடர்பு அமைப்பு அவற்றிடத்தில் இருக்கிறது. முயல்கள் வலை தோண்டுவதில் வல்லுநர்களாக இருக்கிறாங்களாம். இவை மாஸ்டர் பர்ரோ டிக்கர்கள் என அழைக்கப்படுகின்றதா. அதாவது சுரங்கங்கள் மற்றது அறைகளின் சிக்கலான வலை அமைப்புகளை எளிதில் தோண்டி எடுக்கக்கூடியவை. பல நுழைவாயில்களில் மற்றது வெளியேறும் துளைகளை கூட இவற்றால் தோண்ட முடியுமாம்.
பார்க்கிறதுக்கு மென்மையான பஞ்சு பொதி போல தோற்றமளித்தாலும் வியக்கத்தக்க வகையில இவை வந்து அச்சமற்ற உயிரினங்களாக இருக்கிறதா. தங்களை வேட்டையாடுபவர்களுக்கு வந்து எதிராக நின்று போராடும் குணம் கூட இருக்கிறதா. முயல்கள் புத்திசாலித்தனமான உயிரினங்கள் தான். அவை விரைவாக வந்து கற்றுக்கொள்கிறது, நன்றாக நினைவிலையும் வச்சிருக்கிறதா. சில நேரங்களில் தந்திரங்களையும் சிறப்பான செயல்களையும் கற்றுக்கொண்டு அவற்றை வந்து நடைமுறைப்படுத்தியிருக்கிறதா. குழந்தைகள் மற்றது பெரியவர்களுக்கு மிகவும் பிடித்த ஒரு செல்ல பிராணி அப்படின்னு சொன்னாலே அது முயல்கள் தான். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி மற்றொரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.